கிராம்பை உணவுல வாசனைக்காக தான் சேர்க்கிறாங்க அப்படின்னு பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கிராம்பு பாத்தீங்கன்னா பல நோய்களை போக்கக்கூடியது. இயற்கையாவே கிராம்பு ரொம்ப காரத்தன்மை, அமிலத்தன்மை கொண்ட ஒரு மூலிகை பொருள். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரவங்களுக்கு ரத்தத்துல உள்ள வெள்ளை அணுக்களோட உற்பத்தி அதிகரிக்கும். இதனால உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். நோய் தொற்றுலேருந்து நம்ம உடம்ப பாதுகாக்கிறதுக்கு இது உதவுது. ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்கும் இந்த கிராம்பு பயன்படுது. இந்த கிராம்பை எதுக்கு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வாந்தி வந்ததுன்னு வச்சிங்களேன், 4 கிராம்பை எடுத்து வறுத்து பொடி செஞ்சு அதை தேன்ல குழைச்சி சாப்பிட்டாலே போதும், வாந்தி நின்றுடும். வயிற்றுல உள்ள உறுப்புகளை விரைப்படைய செஞ்சு வாந்தியை இது தடுக்குது. சில பேருக்கு பேருந்துல பயணம் செய்கிறப்ப வாந்தி வர மாதிரி இருக்கும், வயிற்ற கொமட்டும். இப்படிப்பட்டவங்க 2 கிராம்பை வாயில போட்டு அந்த உமிழ் நீரை மெதுவா உள்ள இறக்குனாலே போதும், வாந்தி வரதை கட்டுப்படுத்த முடியும். வயிற்றுலையும் வாயிலையும் புண்ணால அவஸ்தைப்படுறவங்க 4 கிராம்பை பொடி செஞ்சு தேன்ல கலந்து சாப்பிட்டு வந்தாலே போதும், வாய் புண்ணு வயிற்று புண்ணு எல்லாம் குணமாயிடும். சளி, இருமல் இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு அரை ஸ்பூன் கிராம்பை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுல கொஞ்சம் தேனை கலந்து குடிச்சிட்டு வந்தா போதும், சளி தொல்லை போயிடும். காலரா வந்துருச்சுன்னா அதை குணமாக்குறதுக்கு 4 கிராம் கிராம்பை 3 லிட்டர் தண்ணியில போட்டு அரை பங்கா சுண்டுற அளவுக்கு கொதிக்க வச்சு அதை குடிக்கணும். காலரா படிப்படியா குணமாகும். தொண்டை எரிச்சல், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா 2 கிராம்போட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வாயில போட்டு மெதுவா மென்னு சாப்பிட்டாலே போதும், தொண்டை எரிச்சல், தொண்டை கரகரப்பு எல்லாம் சரியாயிடும். ஆஸ்துமாவால அவஸ்தைப்படுறவங்களும் கிராம்பை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு தேன் கலந்து குடிக்கலாம். வாய் நாற்றம், ஈறு வீக்கம், பல்வலி இதெல்லாம் குணமாகறதுக்கு கிராம்பு பொடியை நாம பயன்படுத்துற பற்பசையோட சேர்த்து கலந்து ஈரில் தடவிட்டு வந்தாலே போதும், நல்லா குணமாகும். யாருக்குமே வரக்கூடாத ஒரு மிக கொடிய நோயின்னா அது புற்றுநோய் தாங்க. இதை குணப்படுத்துறதுக்கு மருந்துகளை எடுத்துக்கிட்டா கூட புற்றுநோயாளிகள் கிராம்பையும் உணவுல அதிகமா சேர்த்துக்கணும். இது புற்றுநோய் செல்கள் திரும்ப வளராம தடுக்கிறதுக்கு உதவுது. தசை பிடிப்பு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், கிராம்பு எண்ணெயை அந்த இடத்துல தடவிட்டு வரலாம், நல்ல பலன் கிடைக்கும். இந்த கிராம்பு எண்ணெய் எல்லா கடைகள்லையும் விற்கிது. தலைவலி வந்துடுச்சுன்னா ஒரு 5-6 கிராம்பை எடுத்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்து பசும்பாலை வச்சு நல்லா அரைக்கணும். பசை போல அரைச்சிக்கணும். இதை தலையில தடவிட்டு வந்தீங்கன்னா போதும், தலைவலி பறந்துடும். இதுல உப்பு இருக்கிறதுனால தலையில உள்ள நீரை அது உறிஞ்சிக்கும். இதனால தலைபாரம் குறையும். பல்வலி வந்துருச்சுன்னா கிராம்பை நசுக்கி பல்வலி உள்ள இடத்துல வச்சிங்கன்னு வச்சிங்க, வலி குறையும். ஆனா இது நிரந்தரமா பல்வலியை போக்காது. உடனே நீங்க பல் மருத்துவரை பார்க்கணும். தேள்கடி, விஷக்கடி இதெல்லாமும் குணமாக்குறதுக்கும் இந்த கிராம்பு உதவுது. வயசானதாலேயோ இல்லை குளிர்காலத்திலேயோ மூட்டு வலி அதிகமாக வரும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கிராம்போட சுக்க சேர்த்து கசாயம் வச்சு குடிச்சிங்கன்னு வச்சிங்க, மூட்டு வலி பிரச்சனை குறையும். செரிமான பிரச்சனையை போக்கி வாயு பிரச்சனையையும் இது குணமாக்கும். நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தை நீர்த்து போக செஞ்சு கொழுப்பையும் இது குறைக்குது. பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க தினமும் 1 இல்லைன்னா 2 கிராம்பை வாயில போட்டு மெதுவாக மென்று அதோட சாரை உள்ளே இறக்குனாலே போதும், பித்தம் குறையும். சில பேர் கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, ஆனால் செரிமானம் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு பசியே இருக்காது. இவங்க தினமும் உணவுல கிராம்பை சேர்த்துட்டு வந்தாங்கன்னா இந்த செரிமான சக்தி அதிகரித்து நல்லா பசியும் எடுக்கும். வறட்டு இருமல் வந்துடுச்சுன்னா கிராம்பு பொடியோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து பாலில் கலந்து காய்ச்சி குடிச்சிட்டு வந்தாலே போதும், வறட்டு இருமல் நீங்கிடும். வாய் துர்நாற்றம் உள்ளவங்க கிராம்பை வாயில போட்டு மென்னுட்டு வந்தாலே போதும், வாய் துர்நாற்றம்லாம் காணாமல் போயிடும். வயிறு உப்புசமாயிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு வெத்தலையில கொஞ்சம் கிராம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் மோரையும் குடிக்கணும். வயிறு உப்புசம் சரியாயிடும். சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க ஒரு அரை டம்ளர் திராட்சை சாறில் ஒரு 1/4 ஸ்பூன் கிராம்பு பொடியும் 1/4 ஸ்பூன் மிளகு பொடியும் கலந்து குடிச்சிட்டு வந்தால் போதும், சிறுநீரக கோளாறு நீங்கும். ஆனால் கிராம்பு நல்லதுதான்னா கூட அதிக அளவில் இதை உணவில் சேர்த்துக்க கூடாது. அதிகமாக கிராம்பை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா வாந்தி, அலர்ஜி, எரிச்சல் இதே மாதிரியான பக்க விளைவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு குறைவாக இருக்கிறவங்க கிராம்பை உணவில் சேர்க்கறத தவிர்க்கணும். ஏன்னா கிராம்பு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை அதிகமாக குறைக்கக்கூடியது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போதான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.